மீண்டும் அதிமுகவிலே இணைந்து முக்கிய தலைவர்கள் கதறும் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கம் என்பது நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள், அதாவது ஓபிஎஸ் மற்றும் சசிகலா தவிர மற்ற அவரை தேடி நம்பி போனவர்களை மறுபடியும் அதிமுகவிலே இணைப்பது, மாற்றுக் கட்சியான திமுக தலைமையின் மீது கோபத்தில் இருக்கக்கூடிய அந்த நபர்களை மறுபடியும் அதிமுகவில் தன் பக்கம் கொண்டு வருவது என அதற்குரிய வேலைப்பாடுகளை அதிமுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படித்தான் நமது ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே அதிமுகவிலே மிக மிக முக்கியமான தலைவராக அறியப்பட்டவர். ஆனால் இன்று அரசியலிலே அனாதையாக விடப்பட்டார். அவர் அனாதையாக விடப்பட்டதற்கு காரணம் அவர்தான் அப்படின்னே கூட சொல்லலாம். அவருக்கு இருந்த ஆதரவுகள் அனைத்துமே தற்சமயம் திமுகவின் பக்கம் போய்விட்டது. தொண்டர்கள் அனைவருமே அதிமுக தாய்க்கழகமான அதிமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறாங்க. அப்படித்தான் நேற்று தினம் மிக முக்கியமான நிகழ்வு என்பது நிகழ்ந்திருக்கிறது. ஓபிஎஸ் பக்கம் இருந்த ராமநாதபுரத்தைச் சேர்ந்த பல முக்கிய நிர்வாகிகள் மீண்டும் தாய்க்கழகமான அதிமுகவிற்கு திரும்பி இருக்கிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் எம்ஜிஆர் மன்ற செயலாளர், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர், பல்வேறு நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி ஒன்றிய செயலாளர்கள், திருவாடனை, முதுகுளத்தூர், கமுதி, ராமேஸ்வரம், பரமக்குடி, கடலாடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பல முக்கியமான நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமியிலே அதிமுகவில் தன்னை மீண்டும் தாய்க்கழகத்திலே இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது ஓபிஎஸ் பக்கம் இருந்து ராமநாதபுரத்தைச் சேர்ந்த பல முக்கிய நிர்வாகிகள் தற்சமயம் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்பு உறுப்பினராக இணைச்சிருக்காங்க. ஓபிஎஸ் அவர்கள் தற்சமயம் அரசியலிலே எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் அரசியலில் அவர் ஓரம் கட்டப்பட்டு விட்டார் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நாம் ஓரம் கட்டப்பட்டு விட்டோம், இனிமேல் நம்மால் எதுவும் செய்ய முடியாது, நம்மை நம்பி வந்தவர்களுக்கு நாம் எதுவுமே செய்யவில்லை, அதன் காரணமாக அவர்கள் பூராவே மாற்றுக் கட்சியில் இணைந்து விட்டார்கள் என நினைத்த ஓபிஎஸ் அண்ணன் எடப்பாடி அப்படிங்கிற அண்ணன் அப்படிங்கிற வார்த்தையை தற்சமயம் பயன்படுத்தி இருந்தார். இதற்கு முன்பு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்றுவதுதான் ஓபிஎஸ் உடைய முதல் குறிக்கோள். ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அதிமுக வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பது எண்ணம் கிடையாது. எடப்பாடியை தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எண்ணங்கள் என்பது மிகப்பெரிய அளவிலே இருந்தது. எடப்பாடியை தோற்கடித்தால் அதிமுகவும் தோற்கடிக்கத்தானே செய்யும். ஆனால் அது அவருக்கு பிரச்சனை என்பது கிடையாது. அதிமுக என்பது அவருடைய கைவசம் இருக்க வேண்டும், எடப்பாடியை வெளியேற்ற வேண்டும் என நினைத்துக் கொண்டுதான் ஒவ்வொரு விதமான வேலைப்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தார். ஆனால் இன்று எடப்பாடி பழனிசாமியின் பின்னால் 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் கொண்ட மிகப்பெரிய படை என்பது இருக்கிறது. ஆனால் ஓபிஎஸ்ஸின் பின்னால் யார் இருக்கிறார் அப்படின்னு பார்த்தா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்கிறார்கள். அவர்களுமே வருகின்ற தேர்தலுக்கு முன்பாகவே மாற்றுக் கட்சியான அதிமுகவில் இணையக்கூடிய ஒரு சூழல் என்பதுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் ஓபிஎஸ் அடுத்து என்ன முடிவுகளை எடுக்கப் போகிறார். எந்த விதமான ஆதரவுகளும் இல்லாமல் ஓபிஎஸ் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.